Hi friends, welcome to my channel. கதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். சிவனுடைய திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாக இருக்கும். அதாவது தான் தான் அந்த உலகத்திலேயே எல்லா வளமையும் படைச்சவங்க, தனக்கு நிகர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கள அந்த கௌரவத்தை அளிக்கிறதுக்காக சிவன் வந்து அவதாரம் எடுத்த கதை இது. அந்த கதையை நம்ம உள்ளே பார்க்கலாம் வாங்க. வரகுண பாண்டியன் அப்படின்னு மதுரையை வந்து சீரும் சிறப்பாக ஒரு மன்னன் ஆண்டுட்டு வந்தான். அங்கே ஏகநாதன் அப்படின்னு வடநாட்டு யாழிசை கலைஞன் ஒருவன் வரகுண பாண்டியன் மன்னன் அரண்மனைக்கு வந்தார். தன் பாட்டிற்கு எதிர்பாட்டு பாட பூலோகத்தில் இதுவரை ஒருத்தர் கூட பிறந்ததே இல்லை, இனி பிறக்க போவதும் இல்லை அப்படின்னு ஊர் ஊராக சொல்லிட்டு மார்த்தட்டி செருக்கோட இருப்பார். அவர் தன்னுடைய யாழிசை கொண்டு பாடி அரசவையில் அனைவரோட மனத்தையும் மயக்கினார். பின்னர் வரகுணனிடம் பல நாடுகளுக்கு சென்று யாழிசையில் வெற்றி பெற்று பல பரிசுகளையும் பட்டங்களையும் பெற்றதாக ஆணவத்துடன் கூறினார். வரகுண பாண்டியனும் ஏகநாதனோட இசையை பாராட்டி அவனுக்கு பல பரிசு பொருட்களை வழங்கினார். விருந்தினராக சில நாட்கள் எங்கள் அரண்மனையில் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. ஏகநாதனும் அவனை சார்ந்தவங்களும் தங்குவதற்கு அரசு மாளிகை ஒன்றை ஏற்பாடு செஞ்சார். இதனை கண்டதுமே இந்த உலகத்தில் யாருமே நமக்கு நிகர் யாரும் இல்லை அப்படின்ற கௌரவம் இன்னும் அதிகமாச்சு அவருக்கு. இதனால் வரகுணனிடம், உங்கள் நாட்டில் என்னோட யாழிசைச்சு பாட யாருமே இல்லையா? வல்லமை புரிந்தவங்க யாருமே இந்த நாட்டில் இல்லையா? யாராவது ஒரு நபரையாவது என் கூட வந்து போட்டி போட சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு வரகுணன், நீங்கள் இப்பொழுது உங்கள் இருப்பிடம் செல்லுங்கள், நானும் உங்கள் கூட போட்டி போட ஒரு நபரையாவது தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாளை தெரிவிக்கிறேன் அப்படின்னு அனுப்பிட்டார். பின்னர் அவையோரிடம் கலந்து ஆலோசிச்சார் வரகுணன். தன்னுடைய அவையில் யார் இருப்பாங்கன்னு எல்லாருமே சேர்ந்து கலந்து ஆலோசித்தாங்க. அப்போ அவையில் பாணபத்திரன் அப்படின்னு யாழிசை கலைஞர் ஏகநாதனிடம் யாழிசைச்சு இசை போட இசைப்பாடி போட்டியிட அனுமதிட்டார். வரகுண பாண்டியனின் ஆணையை கேட்டதுமே பாணபத்திரருக்கு ரொம்ப மனக்கவலையாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. பாணபத்திரர் சொக்கநாதரோட திருவருளோட இசை போட்டியில் கலந்து கொள்கிறேன் அப்படின்ட்டு கூறிட்டார். ஏகநாதனும் சீடர்களும் மதுரை தெருக்கள் எல்லாமே யாழிசை பாடி எல்லாரையுமே மயக்கிட்டாங்க. எல்லாத்தையுமே தன்னோட வயசுப்படுத்திக்கிட்டாங்க. இதனை கேட்ட பாணபத்திரர் ஏகநாதனிடம், சீடர்களே இவ்வளவு அழகாக பாடுகிறார்களே, நான் அவ்வளோ பாடல் பாடவும் மாட்டேனே, எப்படி அவங்க கூட போட்டியிட போகிறோம் அப்படின்ட்டு ரொம்ப மனக்கவலையோடு இருந்தாங்க. அதனால் சொக்கநாத பெருமானிடம் போய் மனக்கலக்கத்துடன் இருந்து, இறைவனே நீ தான் எனக்கு இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்றாங்க. ரொம்ப மனமுருகி வேண்டுறாரு. சொக்கநாதரும் பாணபத்திரருக்கு உதவ நினச்சாரு. வயதான விறகு விற்றவர் போல வேடம் கொண்டு இடையில அழுக்காடையும் தலையில் இருக்கிற பிரேச்சந்திரனை அரிவாளா மாற்றி இடையில செருகிக்கிட்டே இருந்தார். பழைய யாழினை வந்து இடது கையில் வச்சுக்கிட்டு தலையில் விறகுகளை சுமந்தபடி மதுரை மாநகரில் விறகோ விறகு விறகோ விறகு அப்படின்னு கூச்சலிட்டே வந்தார். விறகு விலை கேட்குறவங்ககிட்ட அதிக விலை சொல்லி விற்காமலேயே அதை தலையில் சுமந்தபடியே மதுரை மாநகரை சுற்றி வந்தார். அன்றைய நாள் பொழுதுபோக்கினார். மாலை வேளையில் ஏகநாதன் தங்கியிருந்த வீட்டுக்கும் பக்கத்தில் விறகு கட்டினை இறக்கி வச்சிட்டாரு. வீட்டு திண்ணையில் அமர்ந்து சொக்கநாதர் யாழினை மீட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சொக்கநாதரோட பாட்டை கேட்டதுமே ஏமநாதன் வெளியே வந்து விறகு விற்பர் போல் வந்த சொக்கநாதரிடம், வந்தது நீ யார் என்று கேட்டார். அதற்கு சொக்கநாதர், நான் யாழிசை வல்லவராகிய பாணபத்திரரோட அடிமை அப்படின்றாரு. பாணபத்திரரோட இசை பயிலும் மாணவர்கள் பலர், அவர்களில் நானும் ஒருவனாக இருந்தபோது வயது அதிகமானதுனால என்னை வந்து நீ வந்து இசையெல்லாம் இனிமேல் கற்றுக்க முடியாது, உனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி என்னை கற்றுக்க வேண்டாம்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அதனால் விறகு விற்று நான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். பாணபத்திரோட கற்ற இசையை என்னால் மறக்க முடியாது. அதனால் அவர் கட்ட கற்ற இசையை கொஞ்சம் கொஞ்சமாக இசைச்சுக்கிட்டு இருப்பேன். என்னோடய பொழுதுபோக்குக்காக அவ்வப்போது இசைச்சு பாடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்றாரு. ஏமநாதன் விறகு விற்பர் போல வந்த இறைவனிடம், நீ முன்னர் பாடிய பாடலை இன்னொரு தடவை இசையோடு பாடு அப்படின்னு கூறுறாரு. இறைவனும் யாழிசையை மீட்ட தொடங்குறாரு. அவர் பாடினதுமே ஏமநாதன் உட்பட உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுமே மெய்மறந்து ஓவியம் போல இருந்தனர். எந்த பொருள்களும் ஆடவும் இல்லை, அசையவும் இல்லை. அவரோட பாடலுக்கு மெய்மறந்து அப்படியே மயங்கிட்டாங்க. ஏமநாதன் தன்னை மறந்து இருக்கையில் இறையனார் மறைந்தருளினார். பின்னர் உணர்வு வந்தபோது ஏகநாதன், சாதாரண பாட்டே இல்லை இது, இது ஒரு தேவகானம் அப்படின்னு மனசில் நினைக்கிறாரு. ஏன்னா இறைவன் வந்து யாழினை இசைக்கும் போது எல்லாமே எல்லா உயிர்களும் மெய் மறந்துச்சுங்க. ஆனால் யாழிசையை நிறுத்தின உடனே மறுபடியும் எல்லாம் உயிர்ப்பித்துறாங்க. அதனால் இது வந்து சாதாரண கானம் இல்லை, தேவகானம் அப்படின்ட்டு மறுபடியும் மனசில் நினச்சிக்கிட்டு பாணபத்திரனால் தள்ளப்பட்ட இவ்வளவு இசையோடு நீ பாடுனா பாணபத்திரன் எவ்வளவு திறமை வாய்ந்தவராக இருப்பார், அவர்கிட்ட நம்ம போட்டி போடுறோம்னு சொல்லிட்டோமே, அவரோட போட்டி போட்டு நம்மளால் வெற்றி பெற முடியாது, அதனால் இப்பயே நம்ம இந்த மதுரை மாநகரை விட்டு வெளியில் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி தன்னை சார்ந்தவங்ககிட்ட எல்லாம் சொல்கிறாரு. அவங்களும் எல்லாரும் சேர்ந்து உடனே மதுரையை விட்டு வெளியேறிடுறாங்க. இறைவனார் பாணபத்திரோட கனவுல தோன்றி, பாணபத்திரரே, இன்று நான் ஏகநாதனின் உன்னுடைய அடிமை அப்படின்னு கூறி இசைப்பாடி வெற்றி பெற்றுட்டு வந்துட்டேன், அதை பற்றி நீ பயப்படாத அப்படின்னு கூறினார். இதை கேட்ட பாணபத்திரன் விழித்தெழுந்து மகிழ்ச்சி அடைஞ்சார். பின்னர் விடிந்ததுமே திருக்கோயிலுக்கு சென்று சொக்கநாதரை வழிபடுறாரு. தான் உங்கள் அடியில் திருவடிகளை விழுந்து உங்களோட திருமுடியில் விறகின சுமந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனக்கவலையோட வழிபாடு நடத்தினார். காலையில் அரசவை கூடினதுமே வரகுணன் ஏமநாதனை அழைச்சி வர சொல்லி கட்டளையிடுறாங்க. காவலர்கள் ஏமநாதன் தங்கியிருந்த வீட்டிற்கு செல்கிறாங்க. ஏமநாதனை காணாமல் அருகில் இருந்தவர்களிடம் விசாரித்த போது ஏமநாதன் நேற்று வரை இருந்தாங்க. நேற்று மாலை வயது ஆன ஒரு விறகு விற்பவர் இருந்தார். அவர் வந்து பாணபத்திரரோட அடிமை அப்படின்னு கூறி இசைப்பாடினார். பின்னர் என்ன நடந்ததோ தெரியல, ஏமநாதன் நள்ளிரவில் ஓடிவிட்டான் என்று கூறினார்கள். அதனை கேட்ட அவர்கள் இச்செய்தியை வரகுணனிடம் தெரிவித்தார்கள். கேட்டதுமே பாணபத்திரன் தன்னுடைய மனக்கவலையை இறைவனிடம் தெரிவித்ததையும் இறைவனார் கனவில் கூறியதையும் விளக்கினார். இது சொக்கநாதரோட திருவிளையாடல் என்பதை அறிஞ்ச வனகுண பாண்டியன் பாணபத்திரரை யானை மேலே ஏற்றி மிகுந்த மரியாதை செலுத்தினார். பல வகையான பரிசு பொருட்களை வழங்கினாங்க. தனக்கு அரசன் கொடுத்த வெகுமதிகள் முழுவதையுமே அடியார்களுக்கும் ஆண்டவனுக்குமே செலவிட்டு இன்புற்று வாழ்ந்தார் பாணபத்திரர். தனது திறமைக்கு நிகர் இவ்வுலகத்தில் யாருமே இல்லை, தானே பெரியவன் அப்படிங்கிற ஆணவம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தவங்களை கண்டிப்பாக ஆண்டவனே அடக்குவார் அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக உணர்ந்துக்கிட்டோம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஆணவம் தலைக்கேறும்போது அதை அடக்குவதற்காக ஆண்டவனே அவதாரம் எடுத்து வருவார் அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக உணர்ந்துக்கிட்டோம். நீங்கள் இந்த கதை மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய தலைப்பில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஸ்.